வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4க்கான result வெளியிடப்பட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக ஆன்லைனில் எல்லாரும் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய விரைவிலேயே கவுன்சிலிங்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடும். ஸோ நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, கவுன்சிலிங்ல நம்ம எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் இந்த டிபார்ட்மெண்ட் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு உறுதியாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி பாதிக்கு பாதி பேர் நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் நமக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, உங்களுக்கு நிறைய சான்சஸும் இருக்கு, நிறைய டிபார்ட்மெண்ட்டும் அவைலபிளாக இருக்கு அப்படிங்கும்போது நீங்க அந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணும்போது கவனமாக செலக்ட் பண்ணுங்க. கவுன்சிலிங் போறப்ப டிபார்ட்மெண்ட்டை ஏன் கவனமாக செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறீங்களா? அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நானா இருக்கட்டும், என்னுடைய நண்பர்களா இருக்கட்டும், அல்லது எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணிட்டு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்றவங்க எல்லாருமே நிறைய பேர் சொல்றது, ஐயோ எனக்கு வேற வாய்ப்பு இருந்தும் நான் இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டேனே, நம்ம வேற எடுத்திருக்கலாமே அப்படின்னு புலம்புவாங்க. அது நிறையவே நானையும் பார்த்துருக்கேன், நானும் கூட புலம்பிருக்கேன். ஸோ அதனால தான் சொல்றேன், டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணும்போது கவனமா செலக்ட் பண்ணுங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணும்போது நாம 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தேர்வாளர்கள் போட்டி போட்ட தேர்வுல டாப் ரேங்க்ல வந்து வெற்றி பெற்று தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதே மாதிரியான நிகழ்வை நீங்க திரும்ப அடுத்த தேர்வுலையும் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிக்குங்க. ஸோ இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா டைமும் ஒரே மாதிரி இருந்துராது. நாம இப்ப இதை எடுத்துக்குவோம், ஒருவேளை பிடிக்கலன்னா திரும்ப நம்ம வேற வேற எக்ஸாம் எழுதி போய்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கவும் செய்யும். ஸோ வந்து கவனமாக தாங்க இதை நம்ம செய்யணும். இதே மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. அதனால டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணும்போது நமக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டாக நமக்கு ஒத்துழைக்கக்கூடியதாகவும் நம்மளுடைய பர்சனல் ஒர்க்குக்கும் சரி நம்மளுடைய சூழ்நிலைக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தாங்க நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும். என்னடா இவன் ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்றதுக்கு இவ்வளோ பயமுறுத்துறானே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னும் சிலர் என்ன யோசிப்பாங்கன்னா, கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒன்று எடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு சிலர் கவுன்சிலிங் அன்னைக்கு போயிட்டு கவுன்சிலிங் அப்போ பக்கத்துல உட்காந்துருக்கவங்க இந்த டிபார்ட்மெண்ட் நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்கிறதுக்காக போய் எடுக்கிறவங்க கூட இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கூட உங்களுக்கு மைண்ட் சேஞ்ச் ஆகி கடைசி நேரத்துல ஏதோ ஒன்று எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க. ஒர்க்லோடு அதிகம் இல்லாத டிபார்ட்மெண்ட்டாக எடுத்து நான் அடுத்தடுத்த எக்ஸாம் படிச்சு போய்க்குவேன் அப்படின்ற மாதிரியான எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இப்படிதான் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க்லோடு இல்லை, ஒர்க்லோடு ரொம்ப கம்மி அப்படின்னு. உண்மையாவே சொல்லணும்னா ஒர்க்லோடு கம்மியான டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதே கிடையாது. அது நீங்க எந்த இடத்துல போஸ்டிங்ல அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க இருக்கு. Most of the state seniority லெவலில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எல்லாமே உங்களைய எடுத்த உடனே பக்கத்துலயே போஸ்டிங் போட்டுற மாட்டாங்க.
மோஸ்ட் ஆஃப் the department பண்றது என்ன அப்படின்னா, உங்களைய சென்னையில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸில் தான் ஃபர்ஸ்ட் போஸ்டிங்கே போடுவாங்க. அப்படி இல்லையா தூரத்தில் எங்கே வேக்கன்ட் இருக்கோ அங்கே தான் போடுவாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்தவொடனே லாங்ல போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி குரூப் 4ல செலக்ட் ஆகி போனவங்க எல்லாருமே வெவ்வேறு இடத்துல லாங்ல இருப்பாங்க. ஸோ அடுத்த பேட்ச் குரூப் 4 காரங்க வரும்பொழுதுதான் அவங்களாம் முடிந்த அளவுக்கு பக்கமாக டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போக முடியும். ஸோ அப்படி அவங்க எல்லாரும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போற பட்சத்துல உங்களுக்கு எங்க வேக்கன்சி இருக்கோ அங்கதான் போடுவாங்க. ஒரு சிலருக்கு அவங்களுக்கு அவங்க நேரம் பக்கத்துலேயே இருந்து கூட கிடைச்சிரும், ஒரு சிலருக்கு ரொம்ப லாங்கா கூட போகும். ஸோ அதனால ஒர்க் லோடு இல்லை அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் அப்படின்னாலுமே கூட நீங்க சென்னையில இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸ் மாதிரியான இடத்துக்கு போகும் பொழுது அங்க உங்களுக்கு வேலைப்பளு இருக்கதாங்க செய்யும். கண்டிப்பா அங்கெல்லாம் வேலை அதிகமாக இருக்கும். ஸோ சென்னைங்கிறது கிடையாது, மற்ற இடத்துலையும் எந்த இடத்துல ஒர்க் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல உங்களுக்கு போஸ்டிங் போடுற பட்சத்துல உங்களுக்கு அங்க நீங்க எதிர்பார்த்ததை விட வேலை அதிகமாகவே தான் இருக்க செய்யும். டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம்னா ரெவின்யூ, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ல வேலைப்பளு அதிகமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் இதை மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்குது அப்படிங்கும்போது நீங்க அதை வந்து சூஸ் பண்ணலாம் கண்டிப்பா. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நான் வந்து வெளியூர்ல இருந்து பழக்கினது இல்லை, நான் வந்து என்ன இருந்தாலும் சரி ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும், ஃபேமிலியோட நான் இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில இருக்கவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணலாம். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ரெவன்யூ பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் மாதிரியான டிபார்ட்மெண்ட்ல வேலைப்பளு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ வேலைனாலும் நான் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணலாம். லேடிஸுமே ஃபேமிலியோட இருக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் வேலைப்பளு அதிகமாக தான் இருக்கும். அதையும் நீங்க கவனத்தில் கொண்டு தான் நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து சூஸ் பண்ணணும். நான் ஜாலியாக இருந்தால் போதும், எனக்கு வந்து என் சேலரி எனக்கு வந்தால் போதும், எனக்கு வேற பெருசாக கமிட்மெண்ட் இல்லை, எனக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ்லாம் பெருசாக தேவைப்படாது, நான் உண்டு ஒர்க் உண்டு போயிட்டு நிம்மதியாக வந்தால் போதும் அப்படின்னு யோசிக்கிறவங்க. ஸோ ஒர்க் லோடு கம்மியாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறையவே இருக்குங்க. ஸோ அது மோஸ்ட்லி ஸ்டேட் சீனியாரிட்டி லெவல் டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ஒன்று நல்லா கவனிச்சுக்குங்க, உங்களே எடுத்தவொடனே பக்கத்தில் போஸ்டிங் போடுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டு. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸில் அந்த மாதிரியான இடத்துல போஸ்டிங் போடும்பொழுது உங்களுக்கு ஒர்க் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். நீங்கள் டிரான்ஸ்ஃபரில் மாற்றிட்டு டிவிஷனல் ஆஃபீஸில் வர வரைக்கும் உங்களுக்கு ஒர்க் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதையும் பார்த்துங்க. ஒன்ஸ் டிரான்ஸ்ஃபரில் வந்ததுக்கப்புறம் ஹெட் ஆஃபீஸில் கம்பேர் பண்ணும்பொழுது டிவிஷனல் ஆஃபீஸில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் நீங்கள் ஒர்க் லோடு இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கணும். டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டி டிபார்ட்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்குமே அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நல்ல பவரான டிபார்ட்மெண்ட்ஸாக இருக்குங்க. நம்ம கெத்தாக வேலை செய்யணும், நம்ம வந்து மக்களுக்கு அதிகமான சேவை செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் தாராளமாக சூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்காக சொல்லணும்னா தான் நம்ம ஏற்கனவே சொன்னதா ரெவென்யூ, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணும்போது நீங்கள் கெத்தாக வேலை செய்யறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து ஒர்க் பண்ணலாம். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே போல் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் ப்ரொமோஷன்ஸ் கொஞ்சம் வேகமாகவே வந்துடுங்க. வேகமாங்கிறது முன்னெல்லாம் ரொம்ப வேகமாக வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஓரளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து டைம் வந்து எடுத்துக்கிறாங்க செய்யுது. ஆனால் compare to state level seniority compare பண்ணும்போது ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொமோஷனுங்கிறது கொஞ்சம் வேகமாக தான் வரும். நல்ல ரேங்க்லேருந்து ஓரளவுக்கு நல்ல ரேங்க்ல இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ஸை செலக்ட் பண்ணி போயிடுவாங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல லாஸ்ட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு இல்லைன்னா சென்னையில் இருக்கக்கூடிய செக்ரட்டேரியட் சர்வீசஸ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் தாங்க பேலன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் வேற வழி இல்லை. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் தான் இருக்கு. ஸோ வேற வழி இல்லாமல் எடுத்து தான் ஆகணும். போயிட்டு கஷ்டமாக தான் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க ஒன்று இதே குரூப் 4 சர்வீசஸ்ல திரும்ப எக்ஸாம் எழுதி வேற டிபார்ட்மெண்ட் செலக்ட் ஆகணும், இல்லைன்னா அதை விட ஹையர் எக்ஸாம்ல எழுதி குரூப் 2ஓ இல்லை குரூப் 1ஓ கிளியர் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ஆனால் படிக்கிறது ரொம்பவே சிரமமான ஒன்று தாங்க. ஸோ இவங்களுக்கு வேற வழியே இல்லை. இந்த மாதிரி கடைசியில போயிட்டு கோர்ட்டோ ஏதோ எடுக்கிறவங்களுக்கு வேற வழி இல்லை, கஷ்டப்பட்டு தான் ஆகணும், திரும்ப கிளியர் பண்ணி போய் தான் ஆகணும். இப்போ நம்ம சொல்றது யாருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ரேங்க் இருக்கவங்களுக்காக தான் நான் ஸ்டார்டிங்ல சொன்னதை இப்பயும் திரும்ப சொல்றேன். ஸோ இந்த வாய்ப்பு ஒரு டைம் தான் கிடைக்கும். திரும்ப திரும்ப நமக்கு இதே மாதிரியான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. உங்களுடைய சூழ்நிலை எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க டிபார்ட்மெண்ட்டை கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. நீங்க ஜாலியாக தான் இருக்க போறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ப்ரொமோஷன் வந்தாலும் பிரச்சனை இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை, ஸோ நான் வந்துட்டு நான் சம்பாதிக்கிற காசு எனக்கு மட்டும்தான், எந்த இதுவும் கிடையாது, நான் ஃப்ரீயாக இருந்து போறேன், கஷ்டப்பட்டேன் வேலைக்கு வந்தேன், இதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கும்னு யோசிக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்ல ரேங்க் எடுத்துட்டு டிபார்ட்மெண்ட் நிறையா நமக்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறைய டிபார்ட்மெண்ட்கள் அப்படிங்கும்போது யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக இது ஒர்க்லோடே இல்லை, நீ போனீங்கன்னா அடுத்து குரூப் 1 போயிடலாம், குரூப் 2 போயிடலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக நம்பி நீங்க நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் பொழுது வேற டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து எடுக்கும் பொழுது 1க்கு 2 டைம் யோசிச்சுக்குங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களால் படிக்க முடியுமா, ஸோ படிக்கிறதுக்கான சூழ்நிலை உங்க வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்க ஒர்க் லோட் கம்மியான டிபார்ட்மெண்ட்ஸ் ஏதாவது எடுத்துட்டு நீங்க தொடர்ந்து படிக்கலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்குங்க, அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் 10லேருந்து 15 வருஷம் கூட ஆகும். இதே ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்ல எதுல ப்ரொமோஷன் சீக்கிரமா வரும் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸை விசாரிச்சு செலக்ட் பண்ணி நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன்ஸ் வரும். இது உங்களால அடுத்தடுத்த எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு டவுட்ல இருக்கவங்க எல்லாமே டைரக்டா இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்துங்க. ஏன்னா குரூப் 4ல ஜூனியர் அசிஸ்டண்டா நீங்க போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு சீக்கிரமா இருந்துச்சுன்னா டைரக்டா குரூப் 2A நான் இன்டர்வியூ சர்வீஸ்க்கான அசிஸ்டன்ட் ப்ரொமோஷனுக்கு நீங்க எலிஜிபிள் ஆயிருவீங்க. இதே நீங்க நான் வந்துட்டு அப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு உங்களால் அதுக்கப்புறம் படிக்க முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 15 வருஷம் ஆனாலும் 10 வருஷத்துக்கு மேலேயே நீங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்லேயே இருக்க மாதிரி இருக்கும். நிறைய டிபார்ட்மெண்ட்ல அப்படிதாங்க இருக்கு. இதுதான் உண்மை நிலவரம். ஸோ இந்த காரணத்தால தான் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் நல்ல ரேங்க்ல எடுத்துட்டீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்றதுக்கு. அப்படிங்கும் பொழுது நீங்க உங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணி உங்களுக்கு எது பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிட்டு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல போய் விசாரிச்சு பாருங்க. பார்த்துட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் பத்தி எதுவும் தெரியாது அப்படின்னு நீங்களே நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, ஏற்கனவே வேலையில் இருக்கவங்க நிறைய பேர்கிட்ட கேளுங்க எந்த டிபார்ட்மெண்ட்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ கேட்டுட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அது நீங்களே டிசைட் பண்ணிடுங்க. கடைசி நேரத்தில் கவுன்சிலிங்க்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியோ 2 நாள் முன்னாடியோ வந்து இது எடுப்பா, இப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ண முடியும் அப்படின்னோ, இல்லைன்னா வந்து போய் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுற அன்னைக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, அதனால மாற்றி வேற எதையும் எடுக்காதீங்க. நீங்கள் போகும் பொழுதே டிசைட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நம்பர் போட்டு எழுதிக்கிங்க. 1ல இருந்து ஒரு 8 டிபார்ட்மெண்ட்டோ இல்லை 1லேருந்து ஒரு 10 டிபார்ட்மெண்ட்டோ லைனாக எழுதிக்கிங்க. இது இல்லைன்னா இது, இது இல்லைன்னா இது, இது இல்லைன்னா இது அப்படின்ட்டு போயிருங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணபடி எந்த டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டே உங்களுக்கு கிடைக்குதோ அந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ கடைசி நேரத்தில் எந்த விதமான சேஞ்சஸும் பண்ணாதீங்க. அவ்வளோதாங்க. சொல்ல வந்தது எல்லாத்தையும் முழுமையாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்லிடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன், இருந்தாலும் கொஞ்சம் லென்த்தாக போயிருச்சுன்னு நினைக்கிறேன். டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணும்போது பார்த்து கவனமாக சூஸ் பண்ணுங்க. இதை தான் நான் வந்து சொல்ல வர்றது. நீங்கள் ஒரு டைம் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் மாற்றவே முடியாதுங்க. திரும்ப நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டை மாற்றணும் அப்படின்னா இன்னொரு டைம் எக்ஸாம் கிளியர் பண்ணணும். இல்லைன்னா இதை விட அடுத்தடுத்த எக்ஸாம்ஸான குரூப் 2, குரூப் 1 இந்த மாதிரி கிளியர் பண்ணி போனால் மட்டும்தான் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நல்லா மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் பற்றி விசாரிங்க. விசாரிக்கும் போது எல்லார்ட்டையும் கேளுங்க, அவங்க அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு எந்த டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக செலக்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வேற யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக செலக்ட் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அது உங்களுக்கு செட் ஆகலாம், ஐயோ அவங்க சொன்னதை கேட்டு தான் இப்படி ஆயிடுச்சு, நானே செலக்ட் பண்ணியிருப்பேன், நான் ஃபஸ்ட்டு தான் வச்சிருந்தேன், அவங்க சொன்னதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரவே கூடாது உங்களுக்கு. அதனால நீங்களே உங்களுக்கு எது தேவை, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கான்ஃபிடென்ட்டாக டிசைட் பண்ணிட்டு லைனாக அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் சூஸ் பண்ணி எழுதி வச்சுட்டு அங்கே போயிட்டு எந்த டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குதோ, நீங்கள் சூஸ் பண்ண டிபார்ட்மெண்ட்ல எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துட்டு வந்துடுங்க.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னும், state level seniority, district level seniority இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு இதற்கு தனியாக இன்னொரு வீடியோவாக போட கூட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கவுன்சிலிங்க்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.